பிறக்கிறப்பையும் சரி, இறந்து போறப்பையும் சரி, இந்த கோல்டன் லேக்கு கூட கனெக்ஷன் ஏற்படுத்தி விடுறது தான் வந்து இந்த ஆக்டோரியன்ஸோட மெயின் ஒர்க். எந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பண்ணாலுமே எந்த அளவுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை இயல்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா நம்ம பார்க்குறோம் அப்படின்றது தான் கொஸ்டின் இங்க. நம்ம என்ன மாதிரி ஃபில்டர்ஸ் நேச்சுரலாவே போட்டு வச்சிருக்கோமோ அது மாதிரி தான் நம்ம வந்து டெய்லி ஒரு ஒரு சாய்ஸ் எடுத்து ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ Meditation நம்ம பண்றதே, நம்ம மைண்டை சூன்யமாக்குறதே, நம்மளோட பிலீஃப் சிஸ்டம்ஸை வந்து ஆஹ் உடைக்கிறது, இதுக்காக தான் நம்மளோட சாதனாவே நடக்குது. பட் கான்ஷியஸா இருக்கிற பிலீஃபை ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறப்ப ஸ்லோவா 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 அன்கான்ஷியஸா இருக்கிற பிலீஃபு நம்மளுக்கு ஓப்பன் அப் ஆகும். நம்மளோட schooling, education, work, marriage life, நம்ம நம்ம எடுத்து நம்ம பேஷனட்டாக பண்ற விஷயம் எல்லாத்துலேயுமே இது எல்லாமே இருக்கு. ஸோ டெய்லி வந்து ஒரு சில ஃபேமிலிஸ் பற்றி நம்ம பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு அதோட கண்டினியூஷன் வந்து ஆக்டோரியன்ஸ் பற்றி. ஸோ ஆக்டோரியன்ஸும் அதே மாதிரி எப்படி நம்ம பிளேடியன்ஸ், செரியன்ஸ் பார்த்தோமோ, ஸ்பிரிச்சுவலாக ரொம்ப எவால்வ்டாக இருக்கிறவங்க. ஆக்டோரியன்ஸ் வந்து ரொம்பவே பேலன்ஸ்டாக எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு போறாங்க. அவங்க சிக்ஸ்த் டைமென்ஷனுக்கு மேல இருந்து தான் ஒர்க் பண்றாங்க. அவங்களோட மெயின் ஒர்க் என்ன அப்படின்னா வந்து ஏர்த்தில் இருக்கிற ஹியூமன்ஸ் வந்து பிறக்கிறப்பையும் சரி, இறந்து போறப்பையும் சரி, இந்த கோல்டன் லேக்கு கூட கனெக்ஷன் ஏற்படுத்தி விடுறது தான் வந்து இந்த ஆக்டோரியன்ஸோட மெயின் ஒர்க். ஏன்னா கோல்டன் லேக்ல இருந்து நம்ம எல்லாருமே ரொம்ப சின்ன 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 துளிகளா வர்றதுனால செப்பரேஷன் அப்படின்றது வந்து நம்மள அறியாமே நமக்குள்ள நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னா ஆக்டோரியன்ஸோட ஒர்க்கே ஒரு பிரிட்ஜ் மாதிரி போது போடுறதுதான். இல்ல ஒரு கார்டு மாதிரி வச்சுக்கோங்களேன். பிறக்க போற குழந்தைக்கும் கோல்டன் லேக்குக்கும் அந்த கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கணும். நமக்குள்ள அந்த ஃபீலிங், நம்ம எல்லாருமே ஒன்னா கனெக்டடா தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கை வந்து ஃபீல் பண்றதுக்காகவே அந்த ஒர்க் வந்து இந்த ஆக்டோரியன்ஸ் வந்து பண்றாங்க. ஸோ இந்த எனர்ஜி சப்போர்ட் கொடுக்கறதுனால எப்பவுமே வந்து எமோஷ்னலா நம்ம டீப்பா போய் ஹீல் ஆகணும்னு நினைக்கிறப்ப எல்லாமே வந்து ஆக்டோரியன்ஸோட எனர்ஜி சப்போர்ட் கண்டிப்பா வந்து இருக்கும். கான்சியஸா நம்மளுக்கு வேணும் அப்படின்னாலும் அன்கான்சியஸாவே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதல் முதல்ல வந்த ஃபேமிலி ரொம்ப டாமினண்டா இருந்த ஃபேமிலி லைரன்ஸ். ஸோ லைரன்ஸ் வந்து இன்டெப்தா அந்த எமோஷன் எப்படி என்ன நடக்குது அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து ராவா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம் அப்படின்றதுல தான் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் திங் வந்து அப்சர்வ் பண்ற விஷயம், கண்டிப்பா நமக்குள்ள என்ன எமோஷன் வருது, அப்படின்றது. ரெண்டாவது, எந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பண்ணாலுமே எந்த அளவுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை இயல்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா நம்ம பாக்குறோம் அப்படின்றது தான் கொஸ்டின் இங்க. காலையில எழுந்தோடனே ஸோ அந்த சன்ரைஸை நம்ம பாக்குறப்ப நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஒரு எமோஷனல் ரெஸ்பான்ஸ், ஒரு ரியாக்ஷன் நமக்குள்ள வந்து டெஃபினட்டா வந்து வரும். ஒரு பியூட்டி, ஒரு ரசிக்கிற ஒரு விஷயம், இவ்வளவு அழகா இருக்கு, இல்ல வந்து ஒரு தேங்க்ஃபுல்னஸோட சூரியனோட பிரகாசத்தினாலதான் வந்து எல்லாமே இயங்குதே, எமோஷனல் ரெஸ்பான்ஸ் அப்படின்றது கண்டிப்பா வரும். இப்போ இதே எக்ஸ்பீரியன்ஸ நம்ம வந்து இந்த மூணு விஷயங்கள்னால நம்ம வேற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படின்றது வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா கேட்டகரைசேஷன், ஜட்ஜ்மெண்ட், ப்ரிஃபரன்சஸ். கேட்டகரைஸ் பண்றோம் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நீங்க போய் பாக்குறப்ப வந்து கிளவுட்ஸ் வந்து பாதி சன்னு மறைச்சிருக்கு, பாதி தான் வந்து தெரியற மாதிரி இருக்கு. ஸோ அப்போ நம்மளோட மனசு என்ன நினைப்போம், கேட்டகரைஸ் பண்ணுவோம் அப்படின்னா, எனக்கு வந்து கிளவுட்ஸ் இல்லாம ஃபுல்லா அந்த சன்னை பார்க்கணும் அப்படின்னு தானே நினைச்சேன். இதெல்லாம் வந்து கான்சியஸா நம்ம உட்கார்ந்து யோசிச்சு பண்ற விஷயங்கள் கிடையாது, அன்கான்சியஸா டக்க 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 டக்குன்னு நடக்கிற ஒரு விஷயம். அடுத்தது ப்ரிஃபரன்ஸ். ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு பாக்குறப்ப இன்னைக்கு எப்பவுமே வந்து ஆரஞ்சிஷா இருக்கிற ஒரு சன்ரைஸ் இன்னைக்கு லைட்டா வந்து ஒரு பிங்க் கலர்ல தெரியுது. பிங்க் கலர் எனக்கு அவ்வளவா பிடிக்காது, ஆரஞ்சு கலர் தான் பிடிக்கும் அப்படின்ட்டு டக்குன்னு நம்மளோட மைண்ட் வந்து ப்ரிஃபரன்ஸ்ல போட்டுடுறோம். அடுத்தது வந்து ஜட்ஜ்மெண்ட். ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு பாக்குறப்ப பிங்க் கலர் ஷேட்ஸா தெரிஞ்சா நல்லது இல்ல, ஆரஞ்சா இருந்தாதான் நல்லது. மொத விஷயம் கேட்டகரைஸ் பண்றது, ரெண்டாவது விஷயம் ப்ரிஃபரன்ஸோட பாக்குறது, மூணாவது விஷயம் ஜட்ஜ் பண்றது. நம்ம டே டு டே லைஃப்ல நடக்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயங்கள் இது எல்லாமே வந்து மென்டல் ஃபில்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் இது எல்லாமே வந்து ஈகோ நம்மளுக்கு வந்து இதை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்தாலுமே ஒண்ணு அதை கேட்டகரைஸ் பண்ண ஆரம்பிச்சிரும் நம்மளோட ஈகோ, இல்ல ஒரு ப்ரிஃபரன்ஸ் ஸ்டேட் இதுதான் வேணும் அப்படின்றத நம்மளுக்கு எடுத்துட்டு போயிரும். அதையும் தாண்டி ஜட்ஜ்மெண்ட் அப்படின்ற அந்த ஸ்டேட்டுக்கும் எடுத்துட்டு போயிடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு நார்மல் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு பாக்குறப்ப வச்சுக்கோங்களேன், மார்னிங் எழுந்த உடனே வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடணும், கேட்டகரைசேஷன். ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ், இல்ல காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி இருந்தாதான் பெட்டரு, ஈஸியா நம்மளுக்கு வந்து ஒர்க் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி. அடுத்தது ஜட்ஜ்மெண்ட், இட்லி காலையில இருந்து இட்லி சாப்பிட்டதான் நல்லது, வேற ஏதாவது ஃப்ரைட் ஐட்டம்ஸோ ஏதாவது சாப்பிட்டதுன்னா வந்து சரியில்லை அப்படின்ட்டு. ஸோ காலையில இருந்து நம்ம என்ன ஃபீல் பண்றோம், இல்ல பசங்க அவங்க கேட்கறப்ப என்ன ஃபீல் பண்றாங்க, அந்த என்ன எமோஷன் அப்படின்றத தாண்டி இந்த ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ், இந்த ஒரு சின்ன சுச்சுவேஷனே நம்ம மைண்டில் நம்ம என்ன மாதிரி ஃபில்டர்ஸ் நேச்சுரலாவே போட்டு வச்சிருக்கோமோ அது மாதிரி தான் நம்ம வந்து டெய்லி ஒரு ஒரு சாய்ஸ் எடுத்து ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பெரிய விஷயம் அப்படின்னு பாக்குறப்ப ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன வயசுல இருந்தே நம்ம அப்பா அம்மாவை பார்த்து வளர்ந்துருக்கோம். ஒன்னு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்னா இப்படிதான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சின்ன வயசுல இருந்தே அப்பா அம்மா கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்தது பார்த்துருக்கோம் அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டா கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேற முடியும். இல்ல ஒரு சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம மைண்ட்ல வந்து அந்த மாதிரியான ஃபில்டர்ஸ் போட்டுருவோம். எப்படியாவது என்ன நடந்தாலும் டிசீஸ் இல்லாம இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. ரொம்ப இயல்பா அது மனசுல போய் பதிகிற விஷயம். அப்போ இந்த மாதிரி நம்மள அறியாம அந்த ஃபில்டர்ஸை போடுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல என்ன எமோஷன் இருக்கோ இயல்பா அந்த சன்ரைஸை பார்த்தோன்னே ஒரு திருப்தி, ஆஹா அவ்வளவு அழகா இருக்கே அப்படின்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எமோஷனை தாண்டி இன்னைக்கு காலையில பிங்க் கிளவுட்ஸ் வந்துடக்கூடாது, சரி ஆரஞ்சு கிளவுட்ஸ் தான் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, இல்லை இன்னைக்கு காலையில வேற ஏதோ ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தான் இருந்திருக்கணும், இட்லி இல்லாம போச்சு. சில பேருக்கு வீடு என்விரான்மெண்ட் சூடா இருந்தா ஓகே, சில பேருக்கு ஃபேன் போட்டாதான் ஓகே, சில பேருக்கு ஏசி போட்டாதான் ஓகே. இந்த மாதிரி எல்லாமே நம்மளோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல்ல இருந்து எல் எல்லா விஷயமும். ஸோ இதுதான் அப்போ ஸ்டார்டிங்ல இருந்த பெரிய ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இந்த ஈகோ, இது எல்லாமே ஈகோ நம்மளுக்கு வந்து வந்து நம்ம முன்னாடி போடுது. அந்த எக்ஸ்பீரியன்ஸை எக்ஸ்பீரியன்ஸா பார்க்காம அந்த எமோஷனை நேச்சுரலான நமக்குள்ள இருந்து என்ன எமோஷன் என்ன ஃபீலிங் வருதோ அதை உணராம நம்ம மைண்டுக்குள்ள இருக்கிற கேட்டகரிஸ் போட்டு நம்ம ஜட்ஜ்மெண்ட் போடுறதுனால உண்மையான என்ன ஃபீலிங்கோ அந்த ஃபீலிங்கை உணராம ஈகோ என்ன காட்டுதோ அது மேல இருக்கிறத மட்டும்தான் நம்ம வந்து உணர்றோம். ஈகோ லெஸ்ஸா இருக்கணும் அப்படின்னு வந்தது வந்து எல்லாமே இந்த மைண்ட் மூலியமா கிரியேட் ஆகுற இது வந்து ஒரு பெரிய சாதனா தான் இது. அடுத்தது இதோட இன்னொரு லேயர் வந்து பிலீஃப், பிலீஃப் சிஸ்டம்ஸ். காலையில காலையில எழுந்து சன்ரைஸை பார்த்தாதான்ப்பா என் டேவே ஓடும் அப்படின்றது நம்மளா நம்மளுக்கு போட்டுக்கிட்ட பிலீஃப்ஸ். இந்த மாதிரி நிறைய பிலீஃப்ஸ் இருக்கு. இதுதான் ரொம்பவே ஹார்டு உடைக்கிறதுக்கு அப்படின்றதும் சொல்றாங்க. சில ஏன்னா சில பிலீஃப்ஸ் கான்சியஸா இருக்கும், பல பிலீஃப்ஸ் அன்கான்சியஸா தான் இருக்கும். ஸோ Meditation நம்ம பண்றதே நம்ம மைண்டை சூன்யமாக்குறதே நம்மளோட பிலீஃப் சிஸ்டம்ஸை வந்து ஆஹ் உடைக்கிறது, இதுக்காக தான் நம்மளோட சாதனாவே நடக்குது. ஸோ ஒரு பக்கம் இந்த கேட்டகரைசேஷன், ப்ரிஃபரன்ஸ், ஜட்ஜ்மெண்ட் இதெல்லாமே, இன்னொரு பக்கம் பிலீஃப்ஸ். ஸோ எந்த சுச்சுவேஷன் எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்களா, டக்குன்னு உள்ள நீங்க நினைக்கிறதுக்கு முன்னாடியே, எந்த தாட்டும் வரத்துக்கு முன்னாடியே என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்றத அப்சர்வ் பண்ணிக்கிட்டே வந்தாலே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேப் கிரியேட் ஆகும். ஏன்னா எல்லா நேரமுமே நம்ம கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண ஃபீலிங்கோ எப் எல்லா எக்ஸ்பீரியன்ஸுமே ஒரே மாதிரி இருக்கிறதோ சான்ஸே இல்லை. பட் அதை அப்சர்வ் பண்றப்ப எல்லாத்துக்குமே செல்ஃப் அப்சர்வேஷன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிலீஃப் சிஸ்டம்ல இன்னும் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா அது நம்மளோட சாய்ஸஸே வந்து நிர்ணயிக்குது இல்லையா? நம்ம என்னெல்லாம் டெசிஷன் பண்றோமோ எல்லாமே நம்மளோட பிலீஃப் சிஸ்டம் பேஸ் பண்ணி தான் நம்ம டிசைட் பண்றோம். அட்டாச்மெண்ட் அப்படின்றத தாண்டி நம்மளோட செல்ஃப் ஜட்ஜ்மெண்ட்ஸ் தான் நிறைய இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மெடிடேஷன்லயுமே பார்க்கலாம். அவங்கவுங்களுக்கு ஒரு சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்றதுனால நேச்சுரலா இருக்கிறது தான். சேர்ல உட்காந்தா நம்மளால நல்லா Meditation பண்ண முடியும், கீழே உட்காந்தா Meditation, இது எல்லாத்தையும் தாண்டி அந்த எக்ஸ்பீரியன்ஸை எக்ஸ்பீரியன்ஸா பாக்குறப்ப எந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ராவா பாக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸோட எமோஷனை ராவா ஃபீல் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த ஃபீலிங்ஸ் இது எல்லாமே நம்மளோட மைண்ட் மைண்ட்ல இருந்து வர அந்த ஃபில்டர்ஸ்ல இருந்து வர ஃபீலிங்கா மாறிடும். ஒரு பக்கம் நம்மளோட ஈகோ ஃபில்டர்ஸ், இன்னொரு பக்கம் நம்மளோட பிலீஃப்ஸ். நிறைய பிலீஃப்ஸ் நம்மளுக்கு அன்கான்ஷியஸாவே இருக்கு. பட் கான்ஷியஸா இருக்கிற பிலீஃபை ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறப்ப ஸ்லோவா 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 அன்கான்ஷியஸா இருக்கிற பிலீஃப் நம்மளுக்கு ஓப்பன் அப் ஆகும். நம்மளோட schooling, education, work, marriage life, நம்ம நம்ம எடுத்து நம்ம பேஷனட்டா பண்ற விஷயம் எல்லாத்துலேயுமே இது எல்லாமே இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை இயல்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா பார்க்குறோமோ அந்த அளவுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல உணர வேண்டிய விஷயத்த நம்மளால உணர முடியும். இல்லைன்னா நம்ம மைண்டோட ஃபில்டரை பேஸ் பண்ணி மட்டுமே பார்த்தோம்னா அதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட உணர்வுகள் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஃபில்டர்ஸை எடுக்கிறதே பெரிய சாதனை. Thank you, thank you all.